Welcome my show. நான் உங்கள் அன்பில் குமார். இந்த பதிவில் ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ், அதாவது R P F என்று சொல்லக்கூடிய ரயில்வே துறை சார்ந்த ஜாப்க்கான நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து வருடங்களுக்கு அப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து பயனடையக்கூடிய மாணவ மாணவிகள் இதை அருமையான முறையில் பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நல்ல முறையில் கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்குமே இது ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். R P F railway protection force அப்படின்னு சொல்லக்கூடிய ரயில்வே துறை சார்ந்த ஒரு நோட்டிஃபிகேஷனை அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் தாங்க ஆகுது. பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கிட்டத்தட்ட இரண்டு கேட்டகரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து கான்ஸ்டபிள், இன்னொன்று வந்து எஸ்ஐ. இது ரெண்டுமே ரயில்வே துறை சார்ந்த நோட்டிஃபிகேஷன் தான். இதை வந்து பத்தாவது முடித்தவங்க கான்ஸ்டபிளுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பற்றா பத்தாவதுல தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டுமே போதுங்க, நீங்கள் வந்து கான்ஸ்டபிள் எக்ஸாம் எழுதுறதுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி எஸ்ஐ எக்ஸாமுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டி, ஏதாவது ஒரு கிராஜுவேட்டட், அதாவது ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டிகிரி மட்டும் முடிச்சிருந்தா போதும், நீங்கள் எஸ்ஐ எக்ஸாம் எழுதலாம். நீங்கள் வந்து டென்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டுவெல்த்து படிச்சுட்டு ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து கான்ஸ்டபிளுக்கும் அப்ளை பண்ணலாம். அதே சமயம் நீங்கள் வந்து எஸ்ஐக்கும் அப்ளை பண்ணலாம். ரெண்டுக்குமே தனித்தனியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். தனித்தனியாக எக்ஸாம் நடக்கும், தனித்தனி சென்ட்ரு. அதே மாதிரி ரெண்டு இதுக்குமே நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ரெண்டு எக்ஸாமே அப்ளை பண்ணலாம். ஏதாவது ஒரு உங்களுக்கு கிளிக் ஆனதுன்னா நீங்கள் ஏதோ ஒரு ஜாப் எடுத்துகிட்டு உங்களோட ஃபியூச்சர் கோலை அச்சீவ் பண்ண மாதிரி உங்களுடைய ஃபேமிலியை அழகாக ரன் பண்ணலாங்க. டோட்டலாக எவ்வளோ வேகன்சி அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி அறநூற்றி அறுபது வேகன்சி அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து கான்ஸ்டபிளுக்கு வந்து நாலாயிரத்தி இரநூத்தி எட்டும், எஸ்ஐக்கு வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சியும் அஃபிஷியலாக அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஜ் எந்த லிமிட்குள்ளே இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா கான்ஸ்டபிளுக்கு வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி எஸ்ஐக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறம் இரண்டு இதுக்குமே த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்குமே கான்ஸ்டபிளுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி எஸ்ஐக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தெட்டு வரைக்குமே எலிஜிபிள். இதை தவிர்த்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வேறு தனியாக இருக்குது. இதே நீங்கள் ஓபிசி கேட்டகரியில் வரீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. இந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா கான்ஸ்டபிளுக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் ஓபிசி கேட்டகரி வந்து அப்ளை பண்ணலாங்க. மேல் ஆர் ஃபீமேல் யார் வேணுமே இதுக்கு வந்து எலிஜிபிள், அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எஸ்சி கேஸ்ட்டில் நம்ம எஸ்சி எஸ்டி கேஸ்ட்டை பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூன்று வயது வரைக்கும் அவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள், அவங்களுமே இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு.
இந்த வந்து கவர்மெண்ட் வேலைக்கு தான் நாங்கள் போகணும், எங்கள் ஃபேமிலியை நம்ம தான் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவிகள் யாராக இருந்தாலுமே இந்த வாய்ப்பை வந்து மிகவும் அருமையான ஒரு முறையில் பயன்படுத்திக்கிட்டு நம்மளுடைய எதிர்கால வாழ்க்கையை நல்ல முறையில் கொண்டு போகிறதுக்கு சூப்பரான ஒரு ஆப்ஷன். இதை நீங்கள் நல்லா பயன்படுத்திங்க. இந்த எக்ஸாமில் குறிப்பிட்டு சொல்ல போகிற அப்படின்னா தமிழ்லையுமே நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி மட்டும் தான் இருக்கும். இந்த டைம்லேருந்து தமிழ்லையும் எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படிங்கிறாங்க. நம்மளுடைய தாய்மொழி, நம்மளுடைய பாடமொழியிலேயே நம்ம இந்த எக்ஸாமை எழுதிக்கலாம். மிகப்பெரிய ஒரு நமக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் இதை சொல்லணும். இதில் வந்து இந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு இது மெயினாக இருக்குது ரயில்வே துறையில். அப்படி பார்த்தோம்னா you are category வந்து அவங்களுக்கு தேவையில்ல, அவங்க அதர் கே அந்த இதில் போயிடுவாங்க. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பார்த்தோம்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதி சான்றை மட்டுமே வச்சுட்டு அவங்களும் அப்ளை பண்ணிடலாம். இந்த ஓபிசி கேட்டகரியில் பர்டிகுலராக இந்த ஓபிசி கேட்டகரியில் வரவங்களுக்கு தாங்க ஓபிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி நீங்கள் வாங்கணும். இது வந்து பிஃபோராகவே நீங்கள் போயிட்டு பண்ணீங்கன்னா ஒரு ஒன் வீக்கு டென் டேஸ்க்குள்ளே எல்லாத்தையும் வாங்கிடலாம். ஓபிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா வருமான சான்றிதழ், உங்களுடைய ஆண்டு வருமானம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இன்கம் சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு அதுக்கடுத்து இருப்பிடச் சான்று வாங்கிட்டு இது ரெண்டையும் வச்சுட்டு தான் நம்ம வந்து ஓபிசி சர்டிஃபிகேட்டு அப்ளை பண்ண முடியும். இதை யாரெல்லாம் வாங்கலையோ கண்டிப்பாக ஓபிசி கேட்டகரியில், அதாவது ஓபிசி எம்பிசி இந்த கேட்டகரியில் வரக்கூடிய அனைவருமே இந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டை ஃபஸ்ட்டு வாங்கி வச்சுங்க. அப்படி இருந்தால் தான் இந்த ரயில்வே எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். கடைசி நேரத்தில் போயிட்டு பண்ணீங்க அப்படின்னா சர்வர் இஷ்யூ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் டிலே ஆகும். டைம் இருக்குது, அடுத்த மாதம் பதினாலாம் தேதி வரைக்குமே நீங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஆனால் எல்லாமே நீங்கள் பிஃபோராக வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஓபிசி கேட்டகரியில் உள்ளவங்க மட்டும் இதை இமிடியேட்டாக ஃபாலோ பண்ணி உங்களுக்கான டாக்குமெண்ட்டை அதை உடனடியாக வாங்கி வச்சிங்க. அதுதான் ஒரு சிறந்த முறை. இதில் ஓபிசியில் பார்த்தோம் அப்படின்னா கிரிமிலேயர், நான் கிரிமிலேயர் அப்படின்னு இரண்டு கேட்டகரி இருக்குது. அந்த சர்டிஃபிகேட்டில் போட்டு கொடுப்பாங்க. கிரிமிலேயர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்துக்கு மேலே போனது அப்படின்னா நீங்கள் வந்து கிரிமிலேயர். நான் கிரிமிலேயர் அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தோடைய ஆண்டு வருமானம் எட்டு லட்சத்துக்கு கீழே இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து நான் கிரிமிலேயர். நம்ம வந்து பொதுவாகவே நான் கிரிமிலேயருக்கு தான் அந்த சர்டிஃபிகேட்டாக வாங்குகிறோம். அதை கரெக்டாக பார்த்து நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட்டை வாங்கி இந்த ரயில்வே எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த ரயில்வே எக்ஸாம் சார்ந்த வேறு வேறு ஏதானும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு ஒரு ஒரு இதாக சொல்கிறேன். இதுக்கு என்ன மெடிக்கல் ப்ராசஸ்ஸு, ஃபிசிக்கல் டெஸ்ட் எப்படியெல்லாம் இருக்கும், உங்களோட ஹைட் எவ்வளோ இருக்கணும், வெயிட் எவ்வளோ இருக்கணும், எல்லாமே அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி.